அஸ்ஸலாமு அலைக்கும். செம்ம சூப்பராக ஒரு லஞ்சு சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி fridayspecial chickenbiryani தான் சும்மா கமகமான்னு ரெடி பண்ண போகிறேன். ஸ்பெஷலான டே மறக்கவே கூடாது. ஆனால் நான் மறந்துட்டேன். என்னுடைய நிச்சயதார்த்தம் நடந்த டேட் டிசம்பர் 7. ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி டிசம்பர் 7 அன்றைக்கி தான் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. டைம் எவ்வளோ சீக்கிரமாக கடகடான்னு போகிற மாதிரி இருக்குல்ல. இது மட்டும் இல்லாமல் 13 வருஷத்தில் நிறைய விஷயம் மாறிடுச்சுங்க. இப்போல்லாம் வந்து makeup artist, sari drapist, henna design பண்ணுறதுன்னு இது எதுவுமே இல்லாமல் கல்யாணமே இல்லைன்னு சொல்லலாம். அன்றைக்கி ஆனால் இதுக்கு யாருமே தேவைப்படலை. ஒரு க்ரீமு, பவுடரு, லிப்ஸ்டிக்கு, காஜல் இருந்தால் முழு மேக்கப்பும் முடிஞ்சிருச்சு. மருதாணிலாம் நானே வச்சுக்கிட்டேன், என்னோடய அக்கா வச்சு விட்டாங்க. ப்ளஸ் சாரீலாம் அத்தை மாமின்னு யாராவது கட்டி விடுவாங்க, அதோடு முடிஞ்சு போச்சு. மாதிரி செலவெல்லாம் இல்லாமல் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நல்லா சூப்பராக ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங்காக அப்படியே ஒரு அவுட்டிங் வெளியில் போயாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் எங்கே போகணுன்றதை அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.